மழை நீரை மட்டுமே குடித்து உயிர் வாழும் பறவை. ஆச்சரியம், ஆனால் உண்மை. வாங்க பார்க்கலாம். நமக்கு மழைக்காலம்னு சொன்னாலே என்ன ஞாபகம் வரும்? ஜன்னலுக்கு வெளியில் பெய்யக்கூடிய அந்த மழை, சூடான காஃபி. ஆனால் மழை வரப்போகிறது என ஒரு பார்வை நமக்கு வந்து சிக்னல் கொடுக்கும். அதுதான் மயில் என்று நாம் எல்லாருமே நினைக்கலாம். அதுதான் கிடையாது. கருப்பு மற்றது வெள்ளை புள்ளிகளுடன் தலையில வந்து ஒரு சிறிய கொண்டையோடு இருக்கக்கூடிய ஜாக்கோபின் குயில் பறவை தான் அது. இந்த பறவை பார்க்கறதுக்கு மிகவும் வசீகரமானது. இந்த குயில் வந்து சாதக பறவை அல்லது வந்து சுடலை குயில் என்றும் வந்து அழைக்கப்படுகிறதாம். தலையில கொண்டையுடன் இருக்கும் இந்த பறவை வானத்துல இருந்து விழும் மழை நீரை மட்டும்தான் குடிக்குமாம். வேறு எந்த நீரிலையுமே தண்ணீர் குடிக்காதுன்னு சொன்னா பார்த்துக்கங்களேன். மழையை எதிர்பார்த்து மேகத்தை நோக்கி வாயை வந்து திறந்து காத்திருக்குமாம். அதாவது சமஸ்கிருத மொழியில வந்து சாதகம் என்று அழைக்கப்படும் இந்த பறவை பழமையான இந்திய இலக்கியங்கள் மற்றது கவிதைகள்ல வந்து முக்கிய இடம் பெற்றிருக்கிறதாம். கவிஞர் காளிதாசரின் வந்து மேகதூதரம் என்ற ஒரு காவியத்துல சாதக பறவையை வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு ஏக்கத்தின் குறியீடாக வந்து பயன்படுத்தி இருக்கிறாராம். இந்த பறவை மழை நீருக்காக ஆவலுடன் காத்திருப்பது போல காதலனும் தனது காதலிக்காக ஏங்குவதாகவும் கூறியிருப்பாரு. அதாவது ஜாக்கோபின் கோயில் வந்து ஆப்பிரிக்கா மற்றது ஆசியாவில் காணப்படக்கூடிய ஒரு பறவை இனமாக இருக்கிறது. ஆப்பிரிக்காவில் இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பறந்து இந்தியாவிற்கு வலசை வருகிறது. முதுமலை வனப்பகுதியிலேயும் தென்னிந்தியாவின் மற்ற காடுகளையும் இந்த பறவையை நம்ம பார்க்கலாம். பறக்கும்போது அதன் இறகுகளுக்கு மேலே உள்ள அந்த வெள்ளை புள்ளிகள் தெளிவாக தெரியும். குயில் கூடு கட்டுறதெல்லாம் அவற்றின் முட்டைகளை வேறு பறவைகளின் கூட்டுல தான் இட்டு குஞ்சு பொரித்து விடுமாம். ஜாக்கோபின் குயில்களும் அப்படித்தானா. பெரும்பாலும் வந்து அழகு புறாக்கள் அல்லது காட்டு பூனாரை அப்படி போன்ற பறவைகளின் கூட்டுல வந்து தங்களுடைய முட்டைகளை வந்து இடுமாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இதன் முட்டையின் நிறம் கூட கூட்டில் வந்து உள்ள முட்டைக்கு ஏற்றாற் போல வந்து நிறம் மாறும். குயில் குஞ்சுகள் பொரித்த சில நாட்களிலேயே கூட்டில் உள்ள மற்ற முட்டைகளை வெளியே வந்து தள்ளிவிடும். ஆனால் ஜாக்கோபின் குஞ்சுகள் மற்ற முட்டைகளை தள்ளுறதில்லை. இந்த பறவையின் மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் மயிர்கால்கள் கொண்ட ஒரு கம்பளி புழுக்களை விரும்பி உண்ணும். இந்த கம்பளி புழுக்களை வந்து பிடித்து அதன் குடல்களை வெளியேற்றி விட்டு பிறகு வந்து முழுவதையும் விழுங்குமா. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கோபின் குயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.